Hi everyone, welcome to Aniferjohnvlogs. காலையில் எல்லாருக்கும் எந்திரிக்கிறது வந்து early morning எந்திரிச்சிடணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆள் மனசில் ஒரு ஆசையாகவே இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாக நிறைய வீட்டில் வந்து உமன்ஸ் வந்து சீக்கிரமாகவே எந்திரிச்சு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் என்ன மாதிரியும் கொஞ்சம் பேர் இருப்பீங்க. எப்படின்னா early morning எந்திரிக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் ஏர்லி மார்னிங்கிறது வந்து நமக்கு வந்து 7 o'clockலாம் அந்த மாதிரி தான் தோணும். 5 மணிக்கெலாம் எந்திரிக்கிறதுக்கான பழக்கமே இல்லாத நான் எப்படி வந்து 5 மணிக்கு early morning எந்திரிச்சு என்னோடய ரொட்டீன் பார்த்து பர்ஃபெக்டாக ஒரு லைஃப்பில் நான் லீட் பண்ணி போகிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லோரும் கடைசி வரை பாருங்கள். எப்படி நான் வந்து இந்த டைமிங்குள்ளே எந்திரிக்க பழகுனேன், அந்த மாதிரி பழகுனதுனால எனக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடச்சிது, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் கண்டிப்பாக இருக்க போகுது. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா என்னை பற்றி சொல்லிடுறேன். நான் எவ்வளோ பெரிய சோம்பேறிங்கிறத முன்னாடி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சோம்பேறித்தனத்தை விட எனக்கு அதிகமாக இருந்தது பார்த்தீங்கன்னா தூங்குற தன்மை தான். ஏன் அப்படி தூங்குறேன்னே எனக்கு தெரியாமல் நல்லா தூங்குவேன். எப்போ என்னை ஃப்ரீயாக விட்டாலும் நல்லா தூங்குவேன். ரொம்ப வெளியில் எங்கேயாவது போய் எனர்ஜியை நல்லா விளாடிட்டு வந்துட்டேன்னா போதும், உட்காந்துருந்ததுலேயே தூங்குவாங்கள்ல, அந்த மாதிரி தூங்கக்கூடிய ஆள் தான். ஸ்கூல் படிக்கும்போது 9 o'clock மேலே எக்காரணத்தை கொண்டு முழிச்சிருக்க மாட்டேன், அப்படி தூங்கிடுவேன். காலையில் பார்த்தீங்கன்னா அம்மா அடித்து தான் எழுப்பணும். ஸ்கூலுக்கு போறியா இல்லை இன்னும் 2 அடி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டு எழுப்புவாங்கள்ல, அந்த மாதிரி தான் நான். அப்போ காலேஜ் போனதுக்கு அப்புறமா நம்மளாம் எந்திரிக்க பழகிருக்கணும்ல, அப்பவும் நானாக எந்திரிக்கிறது கிடையாது. அப்பவும் அம்மா தான் அடித்து எழுப்பி காலேஜ் போறியா இல்லை இன்னைக்கு லீவ் போட்டு வீட்டில் இருக்க போறியா அப்படின்னு கேட்டாங்கன்னா தான் நான் எந்திரிச்சு அதுக்கப்புறம் வேக வேகமாக கிளம்புற மாதிரி கிளம்புவேன். காலையில் அப்போம்லாம் எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா 7:30க்கு எந்திரிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இன்னொன்று பண்ணுவேன், என்னென்னா சாட்டர்டே சண்டேலாம் லீவு இருக்கும்ல, லீவ் டேஸ்னால் போதும், முந்தின நாள் நைட்டு படுக்கும்போதே சொல்லிடுவேன், அடுத்த நாள் என்னை எழுப்பாதீங்க, 9:30 10 ஆகட்டும், எப்போ நான் எனக்கு தோணுதோ அப்போ தான் எந்திரிச்சு எழும்புவேன். ஊடையில் வந்து நாளைக்கு ஸ்கூல் கிடையாது, காலேஜ் கிடையாது, ஸோ என்னை எழுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டே தூங்குவேன். அப்புறம் அடுத்த அப்போ தோணும், எக்ஸாம் டைம்ல கண்டிப்பாக முழிச்சிருந்து தானே படிச்சாகணும், அப்போ early morning எந்திரிச்சு படிச்சிருப்பீங்களான்னு கூட நிறைய பேருக்கு தோணும். அந்த மாதிரி எக்ஸாம் டைம்லலாம் நான் வந்து early morning எந்திரிச்சது படிச்சதா சரித்திரமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நைட்டு நான் 11 o'clock 12 o'clock கூட முழிச்சிருந்து உட்காந்து 1 2 கூட வரைக்கும் வந்து உட்காந்து படிப்பேன். ஆனால் மார்னிங் வந்து 5:30 4 o'clockலாம் எந்திரிச்சு படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த வேலை செய்யவே மாட்டேன். இப்படி இருந்தால் நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து 4 o'clock எழும்ப பழகுனது எப்போ பார்த்தீங்கன்னா 40 டேஸ் லென்த்து காலங்கள்னு சொல்லிட்டு கிறிஸ்டியன்ஸில் உண்டு. அந்த 40 டேஸும் பார்த்தீங்கன்னா எங்கள் சர்ச்சில் வந்து early morning சர்வீஸ் இருக்கும். எப்படின்னா 4, 4:50 இல்லை 5 o'clock start பண்ணிடுவாங்க. ஒரு 45 மினிட்ஸ் இருக்கும். அதுக்காக கிளம்புறதுக்காக 4:30 அந்த மாதிரிலாம் எந்திரிக்க ஆரம்பித்தேன். எந்திரிச்சதுக்கப்புறம் குளிச்சு ப்ரஷ் பண்ணி நம்ம கிளம்பி போகிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் எடுத்துக்கிடும். அதனால் கண்டிப்பாக 4:30க்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அப்படி தண்ணி சொட்ட சொட்ட தலைய விட்டுட்டு கூட நான் சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சேன். அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் படிக்கும்போது தான் போக ஆரம்பிச்சேன். காலேஜ் செகண்ட் இயர், தேர்ட் year படிக்கும்போது. நமக்குன்னு ஒரு விருப்பம் வரும்ல. எப்படின்னா, நமக்கு ஏதாவது வேண்டுதல் கடவுள்ட்ட நம்ம வைக்க போகும்போது, நம்ம அதுக்கு ப்ராப்பரா போணும் அப்படிங்கிற மாரி தோணும் போகும்போது, அந்த டேஸ் மட்டும் எந்திரிச்சு கிளம்பி போக ஆரம்பிச்சேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, படுத்து தூங்கிருவேன். 5:30, 5:45க்கு சர்ச் முடியுதுன்னா, வந்து 6 ஓ கிளாக் மேல திரும்ப தூங்கிருவேன். திரும்ப ஒரு 1 hour, 1 1/2 hours கழிச்சு திரும்ப காலேஜ் போனா, அதுக்கப்புறம் தான் எந்திச்சு கிளம்பி போற மாரி இருக்கும். அப்படி கன்டினியூவா முழிச்சிருந்து நான் காலேஜ்லாம் போய்க்கிட மாட்டேன். அந்த மாதிரி தான் ஒரு கேரக்டரா இருந்தேன். அதுதான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் ஃபர்ஸ்ட் டைமா 4:30க்குலாம் எந்திரிச்ச டைமிங். அதுக்கு முன்னாடினா அவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சது கிடையாது. ஆனா இதில இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூருக்கு எங்கேயாவது கிளம்புறோம்னு வச்சுக்கோங்களேன், நைட்டும் தூக்கம் வராது. ஓ 4 ஓ கிளாக் கிளம்புறோம் அப்படின்னு சொன்னா, ஏன்னா வருஷம் வருஷம் நாங்க குற்றாலம் அந்த மாதிரிலாம் டூர் போவோம் ஃபேமிலியா. அப்போலாம் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நைட்டு சமைப்பாங்க. அப்போ சமைக்கும்போது ஜாலியா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து கதை பேசிட்டு, சமைச்சிட்டு ஒரு ஒரு 3 ஹவர்ஸ் தூங்கி எந்திரிப்போம்னு சொல்லி 12 ஓ கிளாக் மேல ஒரு 3:30, 4:30 வரைக்கும் தூங்குவோம். ஏன்னா 4 ஓ கிளாக் மேல தான் வேன்ல போற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு தூங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அன்னைக்கெல்லாம் எனக்கு தூக்கமே வராது. 3 ஓ கிளாக் என்ன முழிச்சு உட்கார சொன்னா கூட எந்திரிச்சு உட்காந்துக்கிடுவேன். எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு 1/2 அன் ஹவர் முன்னாடியே முழிச்சிடுவேன். ஏன்னா நாளைக்கு போப்போறோங்கிற எக்ஸைட்மென்ட். அந்த எக்ஸைட்மெண்ட்ல மட்டும் தான் தூக்கம் வராது. மித்தபடிலாம் ஃபுல்லா நல்லா செம தூக்கம் தூங்குவேன் நானு. அடிச்சா கூட தடச்சு தடச்சு விட்டுட்டு தூங்குவாங்களா அந்த மாதிரி கேஸு. இதுல இன்னொரு ட்விஸ்ட்டு நான் ஸ்கூல் படிக்கும் போகும்போது கூட நடந்துச்சு. அத சொன்னா நெறைய பேருக்கு சிரிப்பா கூட தோணும். எப்படின்னா ஸ்கூல்ல 10th exam first first public exam. அப்போ டீச்சர்ஸ்லாம் வந்து சொல்லுவாங்க, நெறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. நெறைய படிக்க, ரொம்ப நேரம் கடைசி நேரமா உட்காந்து படிக்காதீங்க. அது எல்லாமே மைண்ட குழப்புன மாதிரி ஆயிரும். நம்ம படிச்சது மறந்து போயிடக்கூடாது வாய்ப்பு இருக்கு. அதனால அதிகமா நைட்டு ரொம்ப நேரம் கண் முழிச்சு படிக்காதீங்க. அதே மாதிரி எக்ஸாமுக்கு முன்னாடி காலையிலயும் ரொம்ப சீக்கிரமா எந்திச்சு படிக்கிறேங்கிற பேர்ல படிச்சுட்டு ஸ்கூல்ல வந்து தூங்கிறாதீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. இத நான் எனக்கு சாதகமா எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நேரம் ஆனா நெறைய டைம் தோணியிருக்கும் எனக்கு. நான் 5 ஓ கிளாக் எந்திரிக்கணும். எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி நெறைய வேலைகள் பார்க்கணும், ப்ரேயர் பண்ணணும். அப்புறம் குயிக்கா எல்லா வேலையும் பார்த்து முடிக்கணும். நமக்கு ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணணும், வாக்கிங் பண்ணணும் இந்த மாதிரிலாம் நினைப்பேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா அது நமக்கு உடம்புக்கு அத்தியாவசிய தேவையா இல்ல அப்போதைக்கு. என் பையன் டெலிவரிக்கு அப்புறமா வெயிட் போடாம தான் இருந்தது. 1 இயர் ஆனதுக்கப்புறம் எனக்கு சின்ன இன்ஜூர் ஆகி பெட் ரெஸ்ட் இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா டக டகன்னு வெயிட் போட ஆரம்பிச்சது. போட்டுக்கிட்டே போன மாதிரி இருந்தது. என் பையனுக்கு 1 1/2 இயர்ஸ் கிட்ட இருக்கும் போகும்போது நல்லா வெயிட்டு எனக்கு 73 அந்த மாதிரிலாம் வந்துட்டேன். அப்போ டக்குன்னு வெயிட் பார்க்கும்போது ரொம்ப பயமாயிடுச்சுன்னே சொல்லலாம். என்னடா நம்ம 60 இருந்தவன் இப்போ இப்படி 13 கேஜி 6 மந்த்துக்குள்ள போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி பயம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ எப்படியாவது எந்திரிச்சு நம்ம வாக்கிங்காவது போகணும். வாக்கிங் போனா தான் கண்டிப்பா உடம்பு குறையும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்போலாம் டயட்டுன்னு இருக்க தெரியாது, வாக்கிங்கும் போக தெரியாது, என்ன பண்ணணும் வெயிட்டை குறைக்கிறதுங்கன்னு தெரியாது. ஏஜ் கம்மி தான், 22 தான் ஆகுது. கையில் ஒரு பையன் வேற. அப்புறம் நம்ம பையனையும் வச்சுட்டு நம்ம என்ன செய்வோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கு அப்புறம் வந்து எந்திக்கிறேன்னு நினைப்பேன். ஒரு நாள் எந்திரிச்சு வாக்கிங் போவேன். ஒரு நாள் எந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்ணுவேன். அடுத்த நாள் எந்திரிக்க முடியாது. உடம்பெல்லாம் கை கால்லாம் வலிக்கும்ல. ஐயோ! வலிக்கு நம்ம நல்லா உடம்பு வலிலாம் போனதுக்கப்புறம் எந்திரிச்சிக்கலாம். திரும்ப பார்த்துக்கலாம். ஒரு வாரம் ஆகட்டும் அப்படின்ட்டு திரும்ப தூங்க ஆரம்பிச்சுருவேன். திரும்ப ஒரு வாரம் கழிச்சு, இன்னும் ஒரு வாரம் ஆகட்டும், இன்னும் ஒரு மாசம் ஆகட்டும், அந்த மாதிரி நம்ம அந்த அளவுக்கு ஒண்ணும் வெயிட் இல்லையே அப்படிங்கிற மாதிரி நம்மள நாமளே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சுடுறது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில எல்லாரும் என்ன நல்லா குண்டு குண்டுன்னு பூசணிக்காய் மாதிரி ஆயிட்ட அப்படின்னு கேட்பாங்கல்ல. கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாவே இருக்கும். ஆனா நம்மளுக்கும் தான் எந்திரிக்க முடியலையே. சரி பகல் டைமாவது ஒர்க் அவுட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுனா, அப்பவும் ஒர்க் அவுட்டே ஆகவே இல்ல. ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சா தான் நம்ம உடம்ப குறைக்க முடியுங்கிறத நான் ரொம்ப நம்ப ஆரம்பிச்சேன். நம்ம மொத முதல்ல எப்ப எந்திரிச்சோம்னு அதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சபோது தான் சர்ச்சுக்கு போறதுக்காக எந்திரிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம இப்பமும் சர்ச்சுக்கு போக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு டைம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்ப நான் இருக்கிற இடத்துல பக்கத்துல உள்ள சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சேன். சர்ச்லயும் எனக்கு ஒரு கமிட்மெண்ட் குடுத்தாங்க. ஏன்னா கமிட்மெண்ட் குடுக்கலன்னா அதுக்கு முந்தின வருஷம்லாம் போயிட்டு, சரி இன்னைக்கு கொஞ்சம் நான் ஒரு நாள் மட்டும் தூங்கிக்கிடுவோமே, இன்னைக்கு போக முடியலன்னு சொல்லி தூங்கிருவேன். அந்த வருஷம் என்னன்னா ஒரு கமிட்மெண்ட் எடுத்தேன் சர்ச்சில போயிட்டு. எப்படின்னா டெய்லி இந்த பைபிள் வாசிப்பாங்கல்ல சர்ச்சில முன்னாடி போய், அந்த மாதிரி வாசிக்கிறதுக்கு எனக்கு அந்த சர்ச்சில உள்ளவங்க பர்மிஷன் குடுத்துருந்தாங்க. ஸோ முன்னாடி போய் வாசிக்கிறதுக்கு எனக்கு குடுத்துருந்தாங்க. டெய்லியும் வந்து ஒரு ஒரு போர்ஷன் வாசிக்கிறதுக்கு. அதனால நம்ம கண்டிப்பா போய் தான் ஆகணும். நம்ம வாசிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதனால நமக்கு ஒரு வேலை இருக்கு சர்ச்சிலன்னு சொல்லிட்டு அலாரம் வச்சு எந்திரிச்சு குளிச்சுட்டு நான் கிளம்பி போயிருவேன். போயிட்டு வர்றதுக்கு 6 ஓ கிளாக் ஆயிரும். அங்க எப்படின்னா 5 ஓ கிளாக் சர்ச்சு, 5 to 6 அப்படிங்கிற மாதிரி. மேரேஜுக்கு அப்புறம் நான் இருந்த குவார்ட்டர்ஸ் பக்கத்துல இருந்த உள்ள சர்ச்சில. அதனால போயிட்டு வருவேன். 6 ஓ கிளாக் வந்ததுக்கப்புறம் காலையில கண்டிப்பா எந்திரிக்கணும்னு அவசியமே இல்லாம போச்சு. அப்படி நான் பாட்டுக்கு லேட்டா தூங்கி லேட்டாவே எந்திரிக்கிற மாரி இருந்தது. ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு வந்து ரெடி பண்ணி நான் எப்ப எந்திரிக்கணும் காலையில, மத்தியானம், நைட்டுங்கிற வேறுபாடே தெரியாம நல்லா கிடைக்கிறப்பலாம் தூங்குறது, எந்திரிக்கிறது, சாப்பிட்றது. அதுக்கு வேற யாராவது இப்படி இருக்கியே அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன டயலாக் விடுவாங்கன்னு தெரியும். எப்ப நான் வெயிட் லாஸ்ன்னு எடுத்தாலும் சரி, அதே மாதிரி காலையில எந்திரிக்கணும்னு நினச்சி எடுத்தாலுமே சரி, என்னால ஃபுல்லா முன்னாடி போகவே முடியாது. காலைல எந்திரிச்சிடணும் எந்திரிச்சிடணும்னு நினச்சாலும் நமக்கு வேலை இல்ல, அதனால எந்திரிக்கவே வேண்டியதில்ல அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, நம்மள யாரு கேட்க இருக்கா காலையில எந்திரிக்கிறாளான்னு சொல்லி செப்பரேட் ஃபேமிலி தனி குடும்பம் அப்படிங்கிறதுனால ஹஸ்பண்டும் நம்மள திட்ட மாட்டாங்க காலைல ஏன் எந்திரிக்காம இருக்கேன்னு. ஏன்னா நம்ம கூட ஃபேமிலியே சேர்ந்து தூங்குவோம். ஹஸ்பண்டு பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம தூங்குறனால தான் சேர்ந்து தூங்குறாங்கன்னு தெரியாம நம்ம அவங்க தூங்குறாங்க நம்ம தூங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா மாற்றி மாற்றி பழி போட்டுட்டு தூங்குறது தான் வேலையாக இருக்கும். மனசு வெயிட்டு குறைஞ்சதோ இல்லையோ, நல்லா ரொம்ப லைட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுச்சு. நான் தூங்கணும்னு நினச்சி படுத்தா கூட அந்த மார்னிங் கரெக்டாக 5 ஓ கிளாக் நான் அலாரம் அடிக்க முன்னாடி எந்திரிக்கிற மாதிரி ரெடி ஆகிட்டேன். ஏன்னா அலாரம் அடிச்சு எந்திரிச்சா பையன் எந்திரிச்சிருவான். ஸோ நம்ம அதுக்கு கேர்ஃபுல்லாக முன்னாடியே எந்திரிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி 5 ஓ கிளாக் முன்னாடியே எந்திரிச்சு நான் ரெடி பண்ண வைக்க ஆரம்பித்தேன். கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்காக தான் பண்ணணும்னு இல்லை. அதுக்கப்புறம் நான் பாப்பா கன்சீவ் ஆனேன். கன்சீவ் ஆகி டெலிவரி ஆகிற வரைக்குமே நான் அந்த 5 ஓ கிளாக் எந்திரிக்கிற பழக்கத்தை ரொட்டீனாக வச்சுருக்கேன். இப்போ வரைக்கும் எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குன்னு நினைக்கலாம். அதுக்கப்புறம் பையனை ஸ்கூலுக்கு அனுப்புகிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா 5 ஓ கிளாக் எந்திரிச்சு 6:30க்குள்ளே என்னோட ரொட்டீன் ஒர்க்கு சின்ன சின்ன ஒர்க் இருக்கும். வாக்கிங் போகிறது, ஒர்க் அவுட் பண்ணுறது கிடையாது. 5 to 6 வரைக்கும் நான் என்னோடய ரொட்டீனை எனக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டேன். அது என்னென்னு பின்னாடி பார்த்தா உங்களுக்கு தெரியும். பின்னாடி வீடியோ போகும்போது சொல்கிறேன் அது என்னென்னு.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, 6 to 7, 7:30க்குள்ள பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச்சு 2மே ரெடி பண்ணிருவேன். பையனையும் அதுக்கப்புறம் எந்திரிச்சு கிளப்பி அவனுக்கும் ஊட்டி 8 ஓ கிளாக் வெளிய அனுப்பிட்டு, 8:30க்குலாம் வீட கிளீன் பண்ணி முடிச்சிட்டேன்னா, ஃபுல்லா எனக்கு அதுக்கப்புறம் வேலையே இருக்காதுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமும் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் என்ன ரியலைஸே பண்ண ஆரம்பிச்சேன். செல்ஃப் க்ரூமிங்கிறது நம்ம பண்ணவே கிடையாது. நமக்குன்னு எதுவுமே செஞ்சுக்கிறது கிடையாதுங்கிறத யோசிச்சு யோசிச்சு தான் ஒவ்வொரு விஷயமா நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரி ஒர்க் அந்த மாதிரி நெறைய விஷயங்கள் கத்துக்க ஆரம்பிச்சேன். காலையில எந்திரிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா, மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். அன்னைக்கு நாள் ஃபுல்லாவே என்னமோ எனக்கு ரொம்ப வேலை கஷ்டமா தெரிஞ்ச மாதிரியே இருக்காது. இல்லைன்னா வேலை செய்யணுனாலே கடுப்பா இருக்கும். அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டே இருப்பேன். ஆனா காலையில எந்திரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், காலையில எந்திரிச்சு காலையிலேயே வேலையெல்லாம் முடிச்சுட்டேன்னா, வேலையே இல்லைனாலும் நானே ஏதாவது வேலை செஞ்சுட்ருப்பேன். எப்படின்னா கேர்டன் எடுத்து கழட்டி துவைக்கிறது, இல்ல ஜன்னல் ஏதாவது டஸ்ட்டு இருந்தா தட்டுறது, அப்புறம் ஏதாவது அங்கே இங்கேயும் கலைஞ்சிருந்ததுன்னா எடுத்து நானே, ஒரு வேலையுமே இல்லைன்னா பீரோல இருக்கிற கிளாத் எல்லாம் எடுத்து போட்டுட்டு திரும்ப கூட மடிச்சு வைப்பேன். அந்த மாதிரி ஏதாவது நானே வேலை பார்த்துக்கிட்டே இருப்பேன். நீங்க எல்லா நாளுமே கம்பல்சரி 5 ஓ கிளாக் எழுந்திருவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்ல. ஒரு சில நாள்ல எனக்கே டயர்டா இருக்கும். ஏன்னா முந்தின நாள் ஏதாவது நம்ம வெளியில போயிட்டு வந்திருப்போம். தூங்குறதுக்கு கூட லேட் ஆயிருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்குன்னா, கண்டிப்பா எனக்கு அடுத்த நாள் எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கும். 5ங்கிறது கண்டிப்பா 6க்கு ஒரு 1 ஹவர் லேட்டா தான் எந்திரிப்பேன். அலாரத்த ஆஃப் பண்ணிட்டு அப்படியே எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். ஆனா அதுக்குன்னு அடுத்த நாளும் சரி நம்ம ஃபர்ஸ்ட்லாம் யோசிக்கிறது என்னன்னா, சரி நேத்து தான் எந்திரிக்கல, இன்னைக்கும் சேர்ந்து தூங்கிரும். நம்ம அடுத்த வாரம் பார்த்துக்கோன்னு தோணும். அதெல்லாம் வந்து இப்ப அந்த மாதிரி தோணாது. ஏன்னா நேத்து எந்திரிக்கல, அதனால நம்ம இன்னைக்கு ரொட்டீனா எந்திரிச்சிரணும். இல்ல இது ஒரு பழக்கமாவே போயிரும். நம்ம நேத்து பண்ணதே தப்பு. அந்த தப்ப நம்ம திரும்ப பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு, என் தப்ப திருத்திக்கணும்னு நெனச்சு சீக்கிரமாவே எந்திரிச்சிருவேன். அதே மாதிரி எல்லா வுமன்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னு நல்லா சாஃப்ட்டா, க்ளோயிங்கா, பேபி ஸ்கின் மாதிரி இருக்கணும்னு சொல்லி தோணும். கண்டிப்பா வந்து நீங்க இத ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு 1 மந்த் நீங்க மார்னிங் வந்து எந்திரிச்சு மட்டும் பாருங்க. ஸ்கின் வந்து நல்லா சாஃப்ட்டா, சின்னதா, பேபி ஸ்கின் மாதிரி சூப்பரா இருக்கும். மார்னிங் எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணா போதும். அதுக்கு க்ரீம் போடணும், அது போடணும், இது போடணும் அந்த மாதிரிலாம் கூட ட்ரை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எந்திரிச்சு நமக்குள்ள வேலைய 5 ஓ கிளாக் எந்திரிச்சு நம்ம பண்ணிட்டோம்னாலே போதும். அவ்வளோ ஸ்கின்னு சூப்பரா இருக்கும். இதே இது நம்ம எந்திரிக்காம நான் 10 ஓ கிளாக் வரைக்கும்லாம் தூங்கும்போது பார்த்தீங்கன்னா, ஸ்கின்ல எனக்கு நெறைய பிம்பிள்ஸ் வரும். அதேமாதிரி ஸ்கின்ல அங்கங்கே டேனு, பிளாக் கலர்ல இருக்கிற மாதிரி டேன் வரும். இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் வந்து எனக்கு பேசிக்காவே இருந்துகிட்டே இருந்தது. நான் எப்போ அந்த early morning எந்திரிக்க பழகுனேனோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என் ஃபேஸ்ல பிம்பிள்ஸே இல்லாம போயிடுச்சு. பிம்பிள்ஸ்குள்ள டாட் டாட்டா இருக்கும்ல, அந்த சின்ன சின்ன தழும்பா, அந்த தழும்புமே எனக்கு மறைஞ்சிட்டே வருது இப்போலாம். ரொம்பவே குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட்லாம் என் மூஞ்ச பார்க்கும்போது, இது என்ன மூஞ்சி இப்படி அம்மி கொத்துன மாதிரி இருக்குது அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறமுமே எனக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செல்ஃப் டெவலப் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் மார்னிங் எந்திரிக்க ஆரம்பித்தேன். எந்திரிச்சதுக்கு அப்புறமா எனக்கு அது இல்லாமே போயிட்டு. இது யாராவது ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்கன்னா கூட கமெண்டில் பண்ணுங்கள். Early morning எந்திரிக்கிறதுனால நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, புத்திசாலிங்கெல்லாம் early morning தான் எந்திரிப்பாங்க. நிறைய அது சயின்டிஸ்ட் இந்த மாதிரி உள்ளவங்க மார்னிங் எந்திரிச்சதுனால தான் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க.
மார்னிங் எந்திரிச்சோம்னா ஏதாவது புக் ரீட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். யார் என்ன கதை சொன்னாலும் நம்ம எந்திரிக்க கூடாதுன்னு தான் தோணிட்டு இருக்கும் நமக்குள்ள. ஆனால் நம்ம எந்திரிச்சு பார்த்தா மட்டும் தான் தெரியும் early morning எதனால நம்மளை எந்திரிச்சு படிக்க சொல்கிறாங்கன்னு. முதல்லலாம் எந்திரிச்சு நான் ஏதாவது வாசிக்கிறேன்னா எனக்கு early morning எந்திரிச்சு வாசிக்கிறது சுத்தமாக ஒன்றுமே புரியாது. எனக்கு வந்து பைபிள் படிக்கிற பழக்கம் உண்டு. நான் பைபிள் காலையில் எந்திரிச்சு படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது நார்மலாக நான் படிக்கும்போது கூட எனக்கு புரியும். ஆனால் காலையில் எந்திரிச்சு நான் வாசிச்சேன்னா ஒரு வார்த்தை கூட எனக்கு புரியாது. அதில் இருக்கிற பேர் கூட நான் தப்பாக குளறுபடியாக வாசிப்பாங்களா அந்த மாதிரி தான் வாசிப்பேன். ஆனால் ஆஃப்டர்நூனுக்கு மேலேயோ அதுக்கப்புறம் நான் எப்பமாவது அதை அழுத்தி வாசிக்கும் போது அதை மாதிரி எனக்கு மனசில் பதிஞ்சது வேற எதுவுமே இருக்காதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக பதியும். அதனால காலைல எழுந்துச்சி படிக்கும்போது புரியாத மாதிரி தான் இருக்கும். அதை இன்னொருக்கா ரிஹர்சல் பண்ணும்போது கண்டிப்பாக புரியுறதுக்கு யார் வந்து அழிச்சாலும் மனசுலேருந்து அழியாத அளவுக்கு மனசில் இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதாவது ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும், இல்லை ஒரு ஃபேமிலியில் இருக்கோம்னாலே நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். அது ஹஸ்பண்டை வச்சா இருக்கலாம், பிள்ளை யாராவது நம்மளை குறை சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஏதாவது ஒன்று கோல் மூட்டி நம்மளை சொல்லிக்கிட்டே இருந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்மளும் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சி பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே வந்து உங்களுக்கு பாதி ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். மற்றவங்க பேசினா கூட இந்த இடத்துல நம்ம ஏன் பதில் பேசணும், அமைதியாக இருந்துப்போம், அந்த மாதிரி உங்களுக்கே தோண ஆரம்பிச்சிரும். அது நல்லாவே டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிச்சு. யாராவது என்னை பற்றி பேசினா கூட அதை பொறுத்து போகிற அளவுக்கு அது பொறுமையும் சரி, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதுல தோன்ற அளவுக்கு கூட ரொம்ப அமைதியாக போக ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என்னோட காலையில் நான் எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்காக நேராக வந்துடுவேன். வந்துட்டு எப்போவுமே இந்த ஃபேஸ் வாஷ்க்கு ஏதாவது ஜெல்லு வாங்கி வச்சுருப்பேன். இன்றைக்கி இந்த க்ளீன் அண்ட் கிளியர் யூஸ் பண்ணுறேன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு 2 மாதம் ஓடும். ஒரு சின்ன ட்ராப் தான் போடுவேன். போட்டுட்டு நல்லா ஃபேஸை வாஷ் பண்ணி கழுவி எடுத்துருவேன். ஏன் காலையில் எந்திரிச்சோடனே சோப்பு போட்டு மூஞ்சி கழுவுறேன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக தண்ணியில் கழுவுறத விட சோப்பு போட்டு மூஞ்சி தேய்ச்சி கழுவும் போது கொஞ்சம் மூஞ்சி டக்குன்னு ஃப்ரெஷ் ஆயிரும், தூக்கம் கொஞ்சம் கலைஞ்சிரும். அதனால மூஞ்சிக்கு சோப்போ இல்லைன்னா இந்த மாதிரி ஃபேஸ் வாஷ் ஏதாவது போட்டு கழுவி எடுத்துருவேன். நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம்னா பாதி நேரம் அதிலே ஃப்ரெஷ் ஆயிரும். இது காலைல இப்படி யூஸ் பண்ணலாமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் நான் எனக்கு ரொட்டீனாகவே இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். குளிர் டைம்னா இதோட லைட்டாக வெந்நி வச்சு வெந்நியை வச்சு மூஞ்சி கழுவுவேன். லைட்டாக வெது வெதுன்னு, அதுக்குன்னு கொதிக்க கொதிக்க இல்லாமல் வெந்நி வச்சு கழுவுவேன். அப்புறம் மூஞ்சி கழுவி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உடனே ப்ரஷ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவேன். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 10 o'clock எந்திரிச்சாலும் சரி, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் 7 o'clockலாம் எழுந்திரிச்சு வேலை பார்த்தாலுமே ப்ரஷ் பண்ண மாட்டேன். ஏன்னா ப்ரஷ் பண்ணோடனே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கிற ஆள் நான். அதனால் எப்போ நம்ம காஃபி குடிக்கமோ இல்லை எப்போ சாப்பிட்றோமோ அதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணால் போதுங்கிற மாதிரி இருப்பேன். ஆனால் இப்போல்லாம் காலையிலேயே எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா முதல்ல ப்ரஷ் பண்ணிடுவேன். ப்ரஷ் பண்ணிட்டனாலே வாய் மூடியே தூங்கியிருப்போம்ல ரொம்ப நேரமாக. அதனால் காலையில எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணோம்னா வாயும் ஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்கும். நமக்கு தூக்கம் சுத்தமாக ப்ரஷ் பண்ணி முடிச்சோன்னே கலைஞ்சிரும். தூக்கம் வர்ற தன்மையே இல்லாத மாதிரி மாறிடும். அப்புறம் அடுத்ததாக என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, தலையில் ஏற்கனவே தலையெல்லாம் பின்னி தான் ஈவினிங் தூங்கியிருப்போம்ல, அதெல்லாம் நல்லா ஃப்ரீ ஹேராக களைச்சி விட்டுட்டு எண்ணெய் வைக்கணும்னா எண்ணெய் வைப்பேன். இல்லை எண்ணெய் வைக்க வேண்டியது இல்லைன்னா சும்மா வந்து சுற்றி கொண்டை போட்டுக்குவேன். பாட்டில் இருக்குது, இது என்ன எண்ணெய்ன்னு நினச்சிடாதீங்க, தேங்காய் எண்ணெய் தான். ஒரு இடத்துல ஆட்டி கொடுப்பாங்க செக்கு தேங்காய் எண்ணெய். அந்த எண்ணெயை தான் வந்து காலையிலே தலையில நல்லா வச்சு தலையில நல்லா மசாஜும் பண்ணி விட்ருவேன். இதெல்லாம் நான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் சொல்கிறது எதுக்குன்னா, இந்த எல்லாருமே இதெல்லாம் ரெகுலராக செய்யக்கூடியது தான். ஆனால் நான் காலையில் எழுந்திரிச்சோன்னே இதை ஒரு ப்ராப்பராக முதல்ல எந்திரிச்சி ஃபேஸ் வாஷு, ரெண்டாவது ப்ரஷ் பண்ணிவிட்டு, மூணாவது ஹேரை நல்லா கோம் பண்ணி ஒரு கொண்டை சுருட்டி போட்டு வச்சுருவேன். நாலாவதாக பார்த்தீங்கன்னா ப்ரேயர் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஹிந்துஸும் வந்து நிறைய பேர் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த டைமில் எந்திரிச்சி பூஜை பண்ணுறாங்க. அதையுமே நான் விரும்பி பார்ப்பேன். அதுக்கு பூஜையை பார்ப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவங்களாம் காலையில் எழுந்திரிச்சி நான் ப்ரேயர் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் எழுந்திரிச்சி ப்ரேயர் பண்ணிவிட்டு எங்கள் பைபிளில் வந்து ஒரு அதிகாரமோ ரெண்டு அதிகாரமோ எனக்கு எவ்வளோ பொறுமையாக வாசிக்கிற அளவுக்கு இருக்கோ அந்த மாதிரி கண்டிப்பாக வாசிப்பேன். வாசிச்சுட்டு இன்னொன்று இந்த இடத்துல சொல்கிறேன், ஹிந்துஸ் வந்து காலையில் எழுந்திரிச்சி இந்த மாதிரிலாம் பூஜை பண்ணுறாங்களோ அவங்களாம் சூப்பர், நான் வியந்தே பார்ப்பேன். எதுக்குன்னா காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் வீடு கூட்டி வாசல் தெளித்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா கோலம்லாம் போட்டுட்டு தான் அவங்க டேயே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் நேராக ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கொண்டை போட்டுட்டு உட்காந்து பைபிள் வாசிக்க ஆரம்பிச்சிடுவேன் ப்ரேயர் பண்ணி. ஏன்னா எனக்கு அடுத்து நான் கிச்சனில் போய் வேர்த்து விறுவிறுக்க ஆனதுக்கப்புறம் திரும்ப ரெஃப்ரெஷ் ஆகணும். அதுக்கு பதிலாக ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சுட்டே ரெஃப்ரெஷ் ஆயிடலாம் அப்படிங்கிறதுனால நான் இப்போ இந்த ரொட்டீன் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் அதை போடுறேன். வாசிச்சு முடிச்சோன்னே பைபிளை எடுத்த இடத்துல வச்சுருவேன். அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் வச்சுருப்பேன், சின்னதாக ப்ளூடூத் ஸ்பீக்கர் மொபைலில் கனெக்ட் பண்ணுற மாதிரி. அதில் எனக்கு ஏற்ற மாதிரி கிச்சனில் வச்சா எவ்வளோ சவுண்டு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சவுண்டை வச்சுட்டு கிறிஸ்டின் பாட்டு ஏதாவது போட்டு விட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன் கிறிஸ்டின் பாட்டு போடுறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு சினிமா பாட்டுலாம் அந்தளவுக்கு மனப்பாடமாலாம் தெரியாது, பாடவும் வராது. கிறிஸ்டின் பாட்டுனா ரெகுலராக சர்ச்சிலலாம் போட்டு படித்ததுனால அந்த பாட்டு நான் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு சமையல் பண்ணும்போது வாயை வந்து ஹம் பண்ணிக்கிட்டே சமையல் பண்ணுவேன். ஸோ எனக்கு தூக்கமும் வராது. அன்றைக்கி டேயில் வந்து ஏதோ ஃபுல்ஃபில் ஆன மாதிரி எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சமையல் பண்ணும்போது ஏதாவது பண்ணுவீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சதா இருக்கும். காலையில் எந்திரிக்க மாட்டேன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நீங்களும் காலையிலே சீக்கிரமாக எந்திரிக்கிறதுக்கு நான் விஷ் பண்ணுறேன். Thank you இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு.